செகண்ட் ரவுண்ட் Match இது. Valadi வெர்சஸ் காட்டூர். Trichy யை சேர்ந்த ரெண்டு இளம் படைகள் மோதுகின்ற ஒரு போட்டியாக இருக்க போது ஜிஜி சைக்கிள கிஷோரோ முதல்வர் போட வந்திருக்காங்க.
முதல்
இந்த கேப் ஆஸ் வெல் அஸ் போன Match ரவுண்ட் ஒன் மேட்ச்ல முதல் பால் எப்படி ஒரு சுவிட்சில் நாலு வந்துச்சோ அதை விட்டு தராம அதே பாணியில் அடிச்சிருக்காரு.
நான்கு
செகண்ட் பால் மீண்டும் சுவிட்சிட்டு
அற்புதமாக அடிக்கப்பட்ட ஆறு ரன்கள்.
கமால்கா ஷாட், சரியான ஷாட்டு.
சிக்ஸர் சிக்ஸர் ஆறு ரன்கள்.
ஒரு நாலு ஒரு ஆறு எது ஷார்ட் பவுண்ட் சைடோ அதை டார்கெட் பண்ணி தெளிவா அடிச்சு காட்டியிருக்காரு. நம்ம வீடியோஸ்ல மைக்ல சில இஷ்யூஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மேட்ச்ல அந்த இஷ்யூஸ் ரெக்டிஃபை இருக்குன்னு எதிர்பார்க்கிறேன்.
பேராசித்தானே
எனக்கு கேட்கும் போது எனக்கு என்னமோ ஏன் குரல் தான் கரகரன்னு இருக்க மாதிரி இருக்கு. மூணாவது பால் ஃப்ளோட்டு கொடுத்து தூக்கி போட்டாங்க. ஃப்ரண்ட் ஆஃப் விக்கெட்ல ஆக்சஸ் பண்ண முயற்சி. முதல் பால் எப்போதுமே க்ளோஸ் டு பாடி, இதை வர விட்டு அதை தட்டி விட்டு சிங்கிள் மாற்றி வர ஆன் சைடில் அதை தான் இப்போ ட்ரை பண்ணாங்க. சரியா கனெக்ட் பண்ண முடியல. கண்டிப்பா பவுண்டரிக்கான வாய்ப்புகள் கம்மியாகி போச்சு. பந்து ஸ்லோவாக வேற போச்சு. ஆஹா ஆஹா ஆஹா, ஓடு ஓடு ஓடு. அப்ப
நல்ல
ஓடிட்டாருங்க, ஓடிட்டாரு. எங்க எதிர்வெயில் எனக்கெல்லாம் கீழே போன ஒண்ணுமே தெரியல. ஓடி எடுக்கப்பட்ட ஒண்ணு. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் பிரஜி ஸ்டேக்ல சூப்பரா ஸ்லோவா தூக்கி போட்டாரு. ஸோ வேகம் போட்டா வேகம் எடுக்கக்கூடிய பேட்ஸ்மேன் கண்டிப்பா இந்த டஃபாக தான் இருக்கு, கஷ்டப்படுறாரு. முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு. ஸ்கோர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, no wicket Kattur. So far மூணு ஓவர் வச்சா ஒரு இருபது ரன், நாலு ஓவர் வச்சா ஒரு இருபத்தி நாலு ரன் அதிகபட்சம் இந்த கிரவுண்ட்ல அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ முதல் ஓவர்லேயே உங்களுக்கு பன்னெண்டு ரன் போனஸாக கிடைச்சிருக்கும் போது ஒரு மூவ் ஆன் கண்டிப்பாக கிடைச்சிருக்கு. மீதமுள்ள பன்னெண்டு பால்ல பால் டு பால் ஆனாலே அடுத்த இன்னிங்ஸ் கண்டிப்பாக வாலாடிக்கு ப்ரெஷராக இருக்க போகுதுன்னு சொல்லுவேன். ஃபீல்டிங் செட்டப் படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்லிப் வைக்கல. தேர்ட் மேனு பாயிண்ட் எல்லாமே ஏற்றி வச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பிரதாப் ரெண்டுங்கிற கால் சிங்கிள் தான். அடே சரவெடி,
அருமையான ஆடியோ,
தீபாவளிக்கு முன்னாடி வெடி பார்த்துருக்கீங்களா? ஒரு சரவெடியை பார்த்துக்கோங்க, போட்டு விட்டாரு. இது கேனான் அடி, கேனான் வெடி. ஃபுல்லா ஏறி மீண்டும் ஒரு மேக்சிமம் அவ்வளவுதான், பட்டுருச்சுங்க.
அருமையான
ரெண்டாவது வாரையும் பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு இங்க காட்டூர் கேனான். காட் சேஞ்ச் பவுலத்தை உள்ள போட்டிருக்காரு, ஃபுல்லா போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. Dot ball.
ஓய்யோ, படலை படலை. போன பால் வெயிட், ரீபாண்ட் பால், செம்ம ஹைட்டு. இதுதான் நீங்க எதிர்பார்த்த அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. காட்டன் போர்டு எடுத்திருக்காரு. ரெண்டாவது அடிச்ச பேட்ஸ்மேனை தன்னோட ஓவர்லயே தான் போட்ட பவுலிங்ல விக்கெட் இருக்காரு இங்க Pratap. But damage done by Canon. ரெண்டு ஓவர் முடியல, ஸ்கோர் இருபத்தி ஆறு. ஒரு விக்கெட் விட்டுருக்காங்க காட்டூர். பார் ஸ்கோரை கண்டிப்பா தாண்டி போயிட்டாங்க. ஒரு நல்ல டார்கெட் கண்டிப்பா காத்திருக்கு. ஸோ லாஸ்ட் ஆறு பால் பாக்கி இருக்கு. இந்த ஆறு பால்ல ஒருத்தர் ரொட்டேட் பண்ணி இன்னொருத்தர் ஜிஜிக்கு ஸ்ட்ரைக்கை மாத்தி கொடுத்து அடிக்க வச்சாங்கன்னா எங்கேயோ போயிடும். அப்பதான் Match டஃபாக போகும். இங்கிட்டு அடிப்பாங்க, திருப்பி அடிப்பாங்க. சிக்ஸ் மோர் ரிமைனிங் முதல் இன்னிங்ஸ்ல. இந்த மூணாவது ஓவர் போக வந்திருக்க நியூ பாலர் தினேஷ் வந்திருக்காங்க. முதல் ball, five more remaining, goes for the pull shot, straight forward catch. நகர தேவையில்ல, ஒரு இன்ச் நகர தேவையில்ல. ரெண்டாவது விக்கெட்டும் ஏன் பேர்ல தான். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ரெண்டு பேருமே ஏன் கையில தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கேட்சை பிடிச்சிருக்காரு. டீப் ஸ்கொயர்ல இருந்த பிரதாப். டூ ஒன் பேட்ஸ்மேன் இங்கே லெஃப்டி பேட்ஸ்மேன் பிரசாந்த் ஸ்ட்ரைக்ல. Goes for the flick, goes all the way up and over. வந்த முதல் பால், பிடிச்ச முதல் பால், ஒரு பக்கம் ஆறு.
அருமையான செட் ஆறு.
ஆக்சுவலா ஒரு மூவ்மெண்ட் காட்டி நகர்ந்தது அதுக்கு தான். எதுக்கு நகர்ந்தாரோ அது கரெக்டா கிடைச்சி போச்சுன்னு சொல்லுவேன். உடச்சு போட்டாங்க. செம்ம டேக், செம்ம டேக் ப்ரோ. ஆக்சுவலா ஸ்லாட் பால் ஃபுல்லர் பாலுக்கு ரெடியா இருந்தாரு. உடச்சு போடவும் அது கைக்கு விழுந்திருக்கு, கேட்சா மாதிரி இருக்கு. வந்ததுக்கு ஒரு குவிக்கா ஒரு இம்பாக்டா கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம் கண்டிப்பா. பிரசாந்த் நியூ பேட்ஸ்மேன் சாம் ஸ்டிக்ல. என்னங்க பவுண்டரிங்க, வந்தோடனே பவுண்டரி. எப்பா எப்பா சூப்பரா ஆடுவேன். ஆனா எப்படி ஆடுவேன், எங்க ஆட போறது யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி ஆடி காட்டியிருக்காரு. படை தலைவன் வந்த உடனே பக்கா ஒரு நாளை பதிவு பண்ணி கொடுத்துருக்காரு. ஸ்கிப்பர் அந்த ஒரு நாலு run. Too close to ball, too close to bat, dot ball watch பண்ணி போட்டிருக்காங்க. டாட்டோட இந்த இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. விக்கெட் விட்டாலுமே
மூணு ஓவர் முடிவு அணியின் எண்ணிக்கை முப்பத்தாறு, முப்பத்தி ஏழு எடுத்தால் வெற்றி.
அவங்களே சொல்லிட்டாங்க. முப்பத்தாறு ரன், முப்பத்தேழு டார்கெட்டு. காட்டூர் விக்கெட் விட்டுருக்காங்க. வந்த பேட்ஸ்மேன் எல்லாமே ஒரு நாலு இல்லை ஆறு அப்படின்னு பதிவு பண்ணிட்டு போனதுனால தான் இந்த டார்கெட் வந்திருக்கு. சேசிங் இருக்க தினேஷ் டெக்ல opening bowler Prajith straight away body attack, back ஃபுட்ல கமிட் ஆகி நிற்கிறாரு. செகண்ட் பால் நேர்ல typical this is what he can do அப்படின்னு காட்டுவாரு கண்டிப்பா.
அருமையான ஆறு.
புல் ஷாட்டுக்கு ரெடியா இருக்கக்கூடிய பேட்ஸ்மேன் பிளஸ் நேர்ல ரொம்ப ஸ்ட்ராங்கான பேட்ஸ்மேன். அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஃபோர் ஆன் பவரோட அடிப்பாங்க. அடிச்சு காட்டியிருக்காங்க, தெறிக்க விட்டுருக்காங்க. ரெண்டாவது பால் மேட்ச் இங்க. மூணாவது பால் ஃபுல்லர் ஒன், டைமிங் கிடைக்கல. காஷன் கொடுத்துக்கிட்டே ஓடி வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள் மட்டும்தான்.
இங்க ஆ கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா. எக்ஸ்ட்ரா கவர்லாம் ஆள் போட்டு வச்சிருக்காங்க. ஷார்ட்ல ஒருத்தர் கூட கிடையாது. எல்லா டீமும் அப்படி தான் வைக்கிறாங்க. ஒன் டச் பால் ஆகி போச்சு. ஸோ உள்ளே வச்சு உள்ளே வச்சு ஆள் போட்டு பிரோஜனமே கிடையாது. அப்படி போயிட்டாங்கல்லாம்.
அருமையான அருமையான
கிளாசி ஸ்டஃப். மீண்டும் ஒரு ஆறு. இந்த பால் ஃபுல்லர் பால், லாஃப்ட்டுக்கு இடம் கரெக்டாக இருந்துச்சு, தூக்கி விட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் இறங்கிருச்சு, ஸ்டிக்ல இறங்கிருச்சு. ரிப்பர் ஓட பால் ஃப்ரம் the bowler. Around wicket எடுத்ததுக்கு செம்ம பால். கண்டிப்பா பீரங்கினா குண்டு, சம்பவம் உண்டு. ரெண்டாவது அடிச்ச பேட்ஸ்மேன் ஆட்டம் வந்து வெளியே. இதே ஓவர்ல முதல் ஓவர் முடிவுல ஸ்கோர் பதினாலு, ஒரு விக்கெட் இருக்காங்க வாளாடி. முதல் இன்னிங்ஸ்ல முதல் ஓவர் முடிவுல ஸ்கோர் பன்னெண்டு. அதுவே பெரிய ரன்னு சொன்னா ஒரு விக்கெட் விட்டாலும் பதினாலு ஆடி கொடுத்துட்டு போயிருக்காங்க. சேஸ் தான் கண்டிப்பா இந்த ரெண்டு டீமுக்குள்ள ஒரு நல்ல பேட்டில் கண்டிப்பா இருக்க போகுது. லெஃப்ட் ஆர்ம் பவுலர் வந்திருக்காங்க செகண்ட் ஓவர் போடுறதுக்கு. லாஸ்ட் ஓவர்லுமே இவர் தான் Match ஓவர் போட்டு நல்லா ஸ்டாப் பண்ணி கொடுத்திருந்தாரு. ஆசிக், முகமது ஆசிக். ரொம்ப விக்கெட் முதல் பால் விக்கெட் விக்கெட் ஆள் ஏற்றி வச்சு போட்டிருக்காங்க. செகண்ட் பவுன்ஸ்ல போச்சு. அங்க ஒரு ஆசிக் இருக்காரு, அவர் ஸ்டாப் பண்ணி கொடுக்க இங்கே ஓடி இருக்கப்பட்ட ஒன்னு. நியூ பேட்ஸ்மேன் கிஷோர் ஸ்ட்ரைக்ல. காட் சேஞ்ச். ஏ ஜோனிங் இன் லெக் ஸ்டம்ப்ல இருக்க ஒரு முயற்சி. ஸோ முதல் விக்கெட்டும் லெக் ஸ்டம்ப்ல இறக்கி தான் கிடைச்சிருந்துச்சு. பார்த்து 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 பவுலரே போட்டு ஓடி போய் தடுக்க பார்த்தாரு. ஆள் இருக்காங்க, பேக்கப் இருக்காங்க. இறங்கி போய் ஆட பார்த்தாரு. ஆப்பர்ச்சுனிட்டி டேக் அண்ட் கம்ஃபர்டபிளி. மீண்டும் ஒரு விக்கெட்டு. கண்டிப்பா ஆட்களை விடாம போடுறாங்க. பெரிய மாட்டு வேற இழுத்து தான் போட போறாங்க. நியூ பேட்ஸ்மேன் குரு ஸ்ட்ரைக்ல இப்ப விரட்டி திரட்டி போட்டிருக்காரு. கண்டிப்பா ஓவர் ஸ்டெப்பிங் நோபால் என்ற கால் வந்திருக்கு. ஃப்ரீ பால் திருவிட்டாரு. லெஃப்ட் ஆர்ம் திருவி போட்டாங்க. One more to end over. கேட்சா carry ஆகல, ரன் எடுக்கல, ரன் எடுக்கும் வாய்ப்பு கொடுக்கல. டாட் பால் மீண்டும் அந்த Match ஓவரை போட்டு கொடுத்துட்டு போயிருக்காங்க. கண்டிப்பா ரெண்டு ஓவர் முடிவுல ஸ்கோர் பத்தொன்பது ஆடி இருக்காங்க வாளாடி. லாஸ்ட் ஓவர் ஆறுக்கு பதினெட்டு தேவை. மூணு பெரிய ஷாட்டு முத்து போட வந்திருக்காங்க. லாஸ்ட் ஓவர் முதல் பால் ஹைட் ஓவர், காத்தடிக்கல, கைக்கு போக வாய்ப்பு, ஒடிச்சிட்டாங்க. லெஃப்ட் ஆர்ம் அக்ரஸிவ் செலிப்ரேஷனோட அந்த விக்கெட் எடுத்திருக்காங்க. லாஸ்ட் Match ல எந்தில வந்து ரெண்டாயிரம் பதிவு பண்ணி கொடுத்தாரு கிஷோர். அவரோட விக்கெட் இப்போ போயிருக்கு, முக்கியமான டைம்ல போயிருக்கு. நியூ பேட்ஸ்மேன் நரேந்திரன் ஸ்ட்ரைக்ல ஸ்விட்ச் எடுக்கிறதுக்கு ஆள் போட்டு வச்சிருக்காங்க. ஃபைனலில் ஆள் கிடையாது. பார்த்து பார்த்து விக்கெட் விக்கெட் கொடுத்துருக்காங்க. போன பால் வைடு, ரீபால் இந்த பால். நாலு பால் பாஞ்சு தேவை. ஆஃப் சைடில் பலார்னு விட்டாரு. குத்தி பேருக்கு பவுண்டரி அங்க. மூணு பால் பதினோரு ரன் தேவை. ஃபாஸ்ட்டாக வந்துருச்சு பந்து. ரெண்டு பால் பதினோரு ரன் தேவை. இந்த பால் பெரிய ஷாட் தேவை. அந்த பெரிய லான்ச் கிடைக்கல, எனக்கு தெரிஞ்சு டைமிங் கிடைக்கல. மீண்டும் கேட்ச், மீண்டும் விக்கெட். ஒரு லீகல் பால். மேட்சை வின் பண்ணுவாங்க இங்க காட்டூர். கோகுல் ஸ்ட்ரைக்ல. இதுதான் last ball of the match. வேகத்தை கம்மி பண்ணி ஃபுல்லர் பாலா போட்டு ஆஃப் ஸ்டம்பை தட்டி கிராஸ் பண்ணிருக்கு. டிஃபெண்ட் பண்ணி கொடுத்து இந்த Match ஜெயிச்சிருக்காங்க இங்க காட்டூர்.
ஆசிய நாடுகள் முழுவதும் வரிப்புலி கொடி பறக்க வைத்து அழகு பார்த்த மாமன்னர் கரிகால சோழனின் பூமியில் பிறந்து வளர்ந்து இந்த பிரம்மாண்ட Cricket போட்டிக்கு நேரடி ஒளிபரப்பு செய்ய வருகின்றன Trichy மாவட்டத்தின் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு சகோதரர் L H C C நம்பிக்கை நாயகன் பரத் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம் விழாக்குழு சார்பாக.